வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். இன்றையான் வீடியோவில் சிறப்பு குழந்தைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களாக இருந்தால் உங்களோட குழந்தைகளுக்கு லைஃப் ஸ்கில்ஸை வந்து எப்படி பழக்கலாம்ன்றதை சொல்கிறேன். எனக்கு 2 சிறப்பு குழந்தைகள் இருக்கிறாங்க. நான் எப்படியெல்லாம் என் பிள்ளைகளோட ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கும் அது பிரயோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். சிறப்பு குழந்தைகளை நாங்கள் வச்சிருக்கிற பெற்றோர்களாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகளுக்கு காலையில் பிள்ளைகள் வந்து ப்ரஷ் பண்ணுறதுல இருந்து இரவு பிள்ளைகளை வந்து பெட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும் முழு வேலைகளையுமே நாங்கள் தான் பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கறது, வேலைக்காரிகள் மாதிரி இல்லையா? பிள்ளைகளுக்கு வந்து அவங்களோட வேலையை அவைகளை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கூட வந்து அநேகமான பெற்றோர்கள் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஏன்னு சொல்லி சொன்னால், ஒன்று டைம் ஆயிருமே, எங்களுக்கு காலையில் கொஞ்சம் ரஷ் ஆயிருக்கும், பள்ளிக்கூடம் அனுப்பணும். அப்போ இவைகள்கிட்ட கொடுத்தா இவங்க கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் தான் எங்களோட பிள்ளைகள் செய்வாங்க. அண்டேக்கில் அந்த டைம் வந்துட்டு நமக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு அந்த பொறுமை இருக்காது. இல்லாட்டிக்கு ஒர்க்குக்கு போகிற பேரண்ட்ஸாக இருந்தால் நமக்கு அந்த டைமும் இருக்காது. அதே போல் இப்போ சாப்பிட கொடுக்குறதா இருந்தாலுமே கூட பிள்ளைகள் வந்து கொஞ்சம் மெஸ்அப் பண்ணிடுவாங்க, அதை க்ளீன் பண்ண வேண்டி இருக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சில சில காரணங்களால் நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகள்ற வேலையை பிள்ளைகளை செய்விக்க விடவே மாட்டோம். அது பெரிய பிழை. காலையில் உங்களுக்கு நேரம் இல்லாட்டிக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக எழும்பி அந்த பிள்ளைகளுக்குரிய டைமை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தான் அவங்களோட வேலையை அவங்க செய்கிற அளவுக்கு பழகுவாங்க. ப்ரஷ் பண்ணுறதா இருக்கட்டும், முகம் கழுவிட்டு வந்து பள்ளிக்கூட யூனிஃபார்ம் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் எடுத்து ஆர்கனைஸ்டாக வச்சுட்டீங்கன்னா அதை மெது மெதுவாக போடுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுங்க. ஒருவேளை உங்களோட பிள்ளைகளுக்கு வந்துட்டு பிக்சர் கார்டுகள் காட்டினா தான் விளங்கும்னு சொல்லி சொன்னால், அந்த பிக்சர் எல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம்டா கபர்டில் ஒட்டி வைக்கலாம். ஓகே, இந்த என்ன உடுப்பு ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன போட வேணும், செகண்ட் என்ன போட வேணும்ன்றதையெல்லாம் பிக்சர் கார்டில் நீங்கள் காட்டலாம். அப்படி இல்லாட்டிக்கு வந்து ஆப்ஸ் யூஸ் பண்ணுற குழந்தைகளுடைய குழந்தைகளாக உங்களோட குழந்தைகள் இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த ஆப்ஸுகளில் முதல்ல என்ன செய்கிறது, ரெண்டாவது என்ன செய்கிறதுன்றதை டெய்லி ரூட்டீனை வந்து நீங்கள் காட்ட வேணும். அப்படி காட்டும் போது ஓட்டிசம் பிள்ளைகளுக்கு என்ன சிக்கல்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் நிறைய கதைப்போம் இல்லையா, நிறைய கதைக்கும் போது அதை வந்து அவங்களால விஷுவலைஸ் பண்ண முடியாது, அதை ஒரு பிக்சராக அவங்களால கொண்டு வர முடியாது. இதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு பிக்சர் கார்டில் காட்டி இதுதான் செய்ய சொல்கிறீங்கன்றதை விளங்கப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக எங்களோட பிள்ளைகளுக்கு விளங்கும், இதைத்தான் அம்மா சொல்கிறாண்டு. இப்போ நம்ம பந்தி பந்தியாக கதைக்க தேவையில்லை, இதை செய்யுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு, இதை செய்யுங்கன்ற மாதிரி பிக்சர் கார்டுகளை காட்டி நாங்கள் வந்துட்டு செய்விக்கலாம். அதே போல் இப்போ வீக்கெண்டில் பிள்ளைகள் வந்து வீட்டை இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் கிச்சனில் அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் கொடுங்க. இப்போ உள்ளி உரிக்கிறது, இல்லைண்டா வந்துட்டு வெங்காயம் உரிக்கிறது, அது கண்ணெறி மண்டாலும் இல்லைண்டா கேரட் ஏதாச்சும் தோல் சீவுற மாதிரி வேலைகளை கொடுக்கறது, மரக்கறிகளை கட் பண்ண கொடுக்கறது, சமைக்கக்குள்ள ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்துட்டு பிள்ளைகளை ஹெல்ப் பண்ண வைக்கிறது. நீங்க வந்து பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கலைன்னு சொல்லி சொன்னா, கண்டிப்பா வந்துட்டு பிள்ளைகளால அதெல்லாம் லேர்ன் பண்ணவே முடியாது. ஸ்பெஷல் நீட்ஸ் ஸ்கூலுக்கு எல்லாம் போற குழந்தைகளா இருந்தாங்கன்னு சொல்லி அங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளை அவங்களோட வேலையை அவங்களே தான் செய்ய வைக்கிறாங்க. இப்ப ஆக சின்ன குழந்தைகள், ஆகவே விளங்காம இருக்கிற பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்றாங்களே தவிர, மற்றபடி ஓரளவுக்கு செய்யக்கூடிய பிள்ளைகளை அவையல்ற வேலையை அவங்கள தான் செய்ய வைக்கிறாங்க. கிளீன் பண்றதா இருக்கட்டும், சாப்பிடுறதா இருக்கட்டும், சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் டைடி அப் பண்றது, அது எல்லாமே அந்த குழந்தைகளையே கொண்டு வச்சு செய்றாங்க. அப்படி தொடர்ச்சியாக நாங்க வந்து செய்தாதான் பிள்ளைகளால அவங்களோட வேலையை அவங்க செய்விக்க முடியும். இல்லைண்டா நேரம் போகுதோ, இல்லைண்டா மெஸ்அப் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நாங்களே செய்து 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 விட்டு கொண்டே இருந்தோம்டா, சின்ன வயசுல இருந்தே செய்து கொண்டிருக்கல ஓரளவுக்கு பிள்ளைகள் வளர்ந்த பிறகும் நாங்களே செய்ய வேணுமென்று தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ தயவு செய்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க வந்துட்டு லைஃப் ஸ்கில் வந்து சிறப்பு குழந்தைகளுக்கு சரியான முக்கியம். எல்லாருமே யோசிக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க இல்லாத காலத்துல எங்களோட பிள்ளைகள் எப்படி வாழ்வாங்கண்டு. ஸோ நாங்க இருக்கும்போதே இதெல்லாம் பழக்க வேண்டியது எங்களோட கடமை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுக்கு எல்லா வேலைகள்லையுமே வந்து பிள்ளைகளை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. நீங்க வீட கிளீன் பண்றீங்களா இருக்கட்டும், உடுப்பு கழுவுற வேலைகளா இருக்கட்டும், சமையல் வேலை செய்றீங்கன்றாலும், என்ன வேலை செய்தீங்கன்றாலும் பிள்ளைகளுக்கும் சின்ன சின்ன வேலைகளை நீங்க கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்களோட வேலையை அவங்க செய்யற அளவுக்கு நிச்சயமாக வருவாங்க. அதுல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது. இப்ப என் பிள்ளைகள்லாம் வந்து நிறைய மாற்றம் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அந்த வாய்ப்புகளை கொடுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்று நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.